Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ப்ரோட்டீன் நிறையா கிடைக்கக்கூடிய மாதிரியான ஒரு சட்னி ரெசிபி தான் இது. வந்து நம்ம வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சாப்பாட்டு கூட வந்து பிசைஞ்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருந்துச்சு. அந்த நிலக்கடலையோட ஃப்ளேவர் வந்து நல்லா தெரியும். அதே மாதிரி தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு ரொம்பவே கம்மியான குவான்டிட்டியில் தான் நான் இதில் வந்து தேங்காய் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து வத்தல் வந்து ஒரு மூணு, வெள்ளைக்குடு வந்து ஒன்று, ஒரு பெரிய உள்ளி, இவ்வளோத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. லைட்டாக வந்து வதங்கினாலே போதும். ஒரு சின்ன துண்டு புளி, அதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு நிலக்கடலை. இது வந்து வறுத்த கடலை தான். நான் வந்து அந்த தோலை மட்டும் எடுத்துகிட்டு வந்து நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து தோலோடி உள்ளதாக இருந்தால் கூட ஃபஸ்ட்டே வந்து போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளியெல்லாம் போட்டு விடுங்க. இப்போ போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக காயப்பொடி, அதுக்கப்புறம் கலருக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் காஷ்மீரி வத்தல் பொடி, அப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய். அது கூடவே பார்த்திங்கன்னா இதிலே வந்து உப்பை வந்து போட்டுவிடுங்க. உப்பையும் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸி ஜாரில் வந்து எடுத்து போட்டுவிடுங்க. மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அரைச்சா தான் அது வந்து கொஞ்சம் நல்லா அரைப்பட்டுரும். அதுக்காக தான். இப்போ வந்து ஒரு நல்லா ஒரு பக்கம் அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஊற்றி விடுங்க. தண்ணி வந்து ரொம்ப வந்து ஊற்றானா கொஞ்சம் வந்து குளு குளுன்னு இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். அந்த சாப்பிட்றதுக்கும் அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் அரைக்கும் போது லைட்டாக ஒரு சின்ன துண்டு சர்க்கரை மட்டும் நான் வந்து போட்டு அரைச்சிருப்பேன். உங்களுக்கு சர்க்கரை வேண்டான்னா அது வந்து போட வேண்டாம். நான் வந்து வீடியோவில் வந்து காமிக்கிறதுக்கு மறந்துட்டு. இப்போ வந்து நல்லா அரைச்சிட்டு தண்ணி வந்து வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை அப்புறம் போட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து தாளித்து ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருந்தாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.